வந்தே மாதரம். கர்ம வீரர் காமராஜ், பெருமைமிகு தமிழகத்தின் புனிதம் காத்த பெருந்தலைவர், பெருந்தலைவா, பழமை காக்கும் தாயகத்தின் வளமை சேர்ந்த அருந்தலைவா, அடிமை விலங்கை அடித்துடைத்து அண்ணல் வழி தொடர்ந்தவரே, மடமை போக்கி கடமையாற்றிட கல்விச்சாலை திறந்தவரே, எளிய மக்கள் கல்வி தொடர மதிய உணவு தந்தவரே, மதியை கெடுக்கும் குடியை ஒழித்து பெருமை சேர்த்த பேரரசே, வறுமை போக்கி வளமை சேர்க்க பசுமை புரட்சி செய்தவரே, கருமை நிறத்தில் தூய நெறியில் கடமை புரிந்த காவலரே, நல்ல பணிக்கு துணையாய் நின்று நாடு நாடு காத்த நல்லவரே, வெல்லும் துணிவும் வேகமும் நலமாய் இணைந்த மூலவரே, சொல்லும் செயலும் ஒன்றாய் இணைந்து குன்றாய் உயர்ந்து நிற்பவரே, கல்லும் கனியும் கருணை நீதியை கடமை உணர்வாய் கொண்டவரே, இல்லறம் துறந்து நல்லறம் புரிந்து சொல்லறம் நிறைந்த தூயவரே, வல்லவன் கைக்கும் புல்லும் ஆயுதம் பழமொழிக்கு இறக்க உயர்ந்தவரே, நாடு காக்கும் நல்ல பணியில் நலமாய் உயர்ந்து நின்றவரே, சிறு நீடுடையம் பெருமை மிகு ஒருங்கே இணைந்து வென்றவரே, ஏழை வாழ்வில் துணையாய் நின்று ஏழை பங்காளன் பெயர் கொண்டவரே கொண்டாய், தமிழர் வாழ்வில் கடமையாற்றி பச்சை தமிழன் நீயானாய், கருமை நிறத்தில் பெரும்பணியாய் கருப்பு காந்தி பெயர் பெற்றாய், தொண்டர் நிலையிலிருந்து பெருந்தலைவர் நீயுமானாய். கவிஞர் நெல்லை யூடி ஜெயபால் மீலிட். அருமையான பாட்டு.